அனைவருக்கும் இனிய ராமானுஜ ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ராமானுஜர் எம்பெருமானார் ஆன வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். கண்ணபிரான் கீதையிலே அருளிச் செய்த சர்வதர்மான் பரித்யஜ்ய எனத் தொடங்கும் சரம ஸ்லோகத்தின் பொருளை அறிவதற்காக திருக்கோஷ்டியூர் நம்பி என்னும் ஆச்சாரியரை நாடி ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு நடைபயணமாகச் செல்கிறார் பகவத் ராமானுஜர். திருக்கோஷ்டியூரில் நம்பியின் திருமாளிகை இருக்கும் இடத்தை விசாரித்து அறிந்து ராமானுஜர் அங்கிருந்த திருமாளிகையை நோக்கி தாம் வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு முறை நமஸ்காரம் செய்தபடி நடக்கலானார். நம்பியின் திருமாளிகையை அடைந்து உள்ளே சென்று நம்பியை நமஸ்கரித்து மிகுந்த பணிவுடன் சரம ஸ்லோகத்தின் பொருளை தனக்கு உபதேசித்து அருள வேண்டும் என பிரார்த்தித்தார். சம்சார பீஜம் தொலைந்து வாரும், அதாவது உலகியல் விஷயங்களில் உள்ள பற்றையெல்லாம் விட்டுவிட்டு வாருங்கள், பிறகு உபதேசிக்கிறேன் என்று சொல்லி ராமானுஜரை திருப்பி அனுப்பினார் திருக்கோஷ்டியூர் நம்பி. திருவரங்கத்துக்கு திரும்பிய ராமானுஜர் தம்மைத்தாமே சுய பரிசோதனை செய்து பார்த்து தனக்கு உலகியல் ஆசைகள் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டார். இரண்டாம் முறை சென்று நம்பி அவர்களை சேவித்தார். அப்போது அவர் அகங்கார மமகாரம், அதாவது நான் எனது என்னும் எண்ணங்கள் தவிர்த்து வாரும், பின் உபதேசிக்கிறேன் என்றார். திருவரங்கத்துக்கு திரும்பி மீண்டும் தம்மை தாமே பரீட்சித்து பார்த்து நான் எனது என்னும் எண்ணங்கள் நம் எனக்கில்லை என்று உணர்ந்து மூன்றாம் முறை சென்றார் ராமானுஜர். அப்போது நம்பியவர்கள் ஆத்த ஞானம் கிடைத்த பின் வாரும் என்றார். மீண்டும் தம்மைத்தாமே பரிசோதனை செய்து அந்த தகுதியும் தமக்குண்டு என்று உணர்ந்தவாறே நான்காம் முறை நம்பியை நாடிச் சென்றார் ராமானுஜர். இம்முறை தேக அபிமானம் தொலைத்து வாரும் என்றார் நம்பி. சரீரத்தில் தமக்கு நோக்கு இல்லை, ஆத்மாவில்தான் நோக்கு என்பதை உறுதி செய்து கொண்டு ஐந்தாம் முறை நம்பியிடம் சென்றார். ஆத்மா இறைவனை அனுபவிக்காமல் தன்னைத்தானே அனுபவித்து இன்புறுதலில் விருப்பம் கொள்ளுதல் என்ற கைவல்ய மோகம் தொலைத்து வாரும் என்றார் நம்பி. தமக்கு என்றுமே இறைவனை அனுபவிப்பதைத் தவிர மற்றொன்றில் ஈடுபாடில்லை என்றுணர்ந்து ஆறாம் முறை சென்றார் ராமானுஜர். விஷயாந்தர பற்றறுத்து வாரும் என்றார் நம்பி. இறைவனைத் தவிர்த்த மற்ற விஷயங்களில் தமக்கு என்றுமே பற்றில்லை என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு ஏழாம் முறை நம்பியிடம் சென்றார் ராமானுஜர். அப்போது கோஷ்டியூர் நம்பி பகவத் விஷயத்தில் ருச்சி கொண்டு வாரும் என்றார். இறைவனிடத்தில் தமக்கு அளவில்லாத ருசியும் ஈடுபாடும் இருப்பதை உணர்ந்து கொண்டு எட்டாம் முறை திருக்கோஷ்டியூருக்கு எழுந்தருளினார் ராமானுஜர். அப்போது அவர் ராக துவேஷங்கள், அதாவது விருப்பு வெறுப்புகள் தொலைத்து வாரும் என்றார் நம்பி. சொந்த விருப்பு வெறுப்புகள் என்றுமே தமக்கில்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பின் ஒன்பதாம் முறையாக திருக்கொஷ்டியூரை நோக்கி நடந்தார் ராமானுஜர். பாரதந்திரிய உணர்வு, இறைவனின் எண்ணப்படி நான் இருப்பேன் என்ற உணர்வு பெற்று வாரும் என்று அருளிச் செய்தார் திருக்கோஷ்டியூர் நம்பி. தம்மை தாமே மீண்டும் சுய பரிசோதனை செய்து பார்த்து அந்த தகுதியும் தமக்கு இருப்பதை உணர்ந்து பத்தாம் முறையாக நம்பியை நாடிச் சென்றார் ராமானுஜர். ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் கை வந்து வாரும் என்று சொல்லி ராமானுஜரை திரும்ப அனுப்பினார் திருக்கோஷ்டியூர் நம்பி. ஒரு வைணவனுக்கு பண்புகள் யாவும் தமக்கு அமையப் பெற்றிருக்கின்றமையை உணர்ந்த ராமானுஜர் பதினொன்றாம் முறை நம்பியை சென்று பற்றினார். சாத்விக பரிக்கிரகம், அதாவது நன்மக்களின் அபிமானம் பெற்று வாரும் என்றார் நம்பி. நல்லார் பரவும் ராமானுசன் என்ற பாசுரத்துக்கு ஏற்ப சாத்விக பரிக்கிரகமும் தமக்கு இருப்பதை உணர்ந்து பனிரெண்டாம் முறை திருக்கோஷ்டியூருக்கு எழுந்தருளினார் ராமானுஜர். பாகவத பரிக்கிரகம், அதாவது இடை இறை அடியார்களின் அபிமானம் பெற்றுவாரும் என்று நம்பி சொல்ல, அது தமக்கு இருக்கிறதா என்று சுய பரிசோதனை செய்து அந்த தகுதியும் இருக்கிறது என்பதை உறுதி செய்து கொண்டு பின் பதிமூன்றாம் முறையாக திருக்கோட்டியூர் நம்பியை நாடினார் ராமானுஜர். பகவத் பரிக்கிரகம், அதாவது இறைவனின் அங்கீகாரம் பெற்றுவாரும் என்றார் நம்பி. எம்பெருமான் நம் ராமானுசன் என்று கூறி ராமானுஜரை ஏற்கனவே அங்கீகரித்துள்ளமையால் அந்த தகுதியும் தமக்கிருப்பதை உணர்ந்து பதினான்காம் முறை தம் நடப்பயணத்தை மேற்கொண்டார். அனன்ய சேஷத்துவம், அதாவது எம்பெருமான் ஒருவனுக்கே நாம் ஆட்பட்டவர் என்னும் எண்ணம் கிடைத்த பின் வாரும் என்றார் நம்பி.
அதுவும் தமக்கு இருப்பதை உறுதி செய்து கொண்டு பதினான்காம் முறை சென்றார் ராமானுஜர். அனன்ய பிரயோஜனத்துவம், அதாவது எம்பெருமானை அடைவதே ஒரே குறிக்கோள் என்னும் உறுதி கிடைத்த பின் வாரும் என்றார் நம்பி. மீண்டும் சுய பரிசோதனை செய்த ராமானுஜர் இந்த உறுதியும் தமக்கு இருப்பதை உணர்ந்த பின் பதினாறாம் முறையாக நம்பியிடம் சென்றார். அனன்ய போக்கியத்துவம், அதாவது எம்பெருமானை அனுபவிப்பதே ஆனந்தம் என்னும் எண்ணம் கிடைத்த பின் வாரும் என்றார் திருக்கோஷ்டியூர் நம்பி. அந்த எண்ணமும் தமக்கு கைவந்திருப்பதை உணர்ந்த ராமானுஜர் பதினேழாம் முறையாக நம்பியை நாடினார். ஆச்சாரிய அனுகிரகம் கிடைத்த பின் வாரும் என்றார் நம்பி. ஆச்சாரியனான திருக்கோஷ்டியூர் நம்பியின் அனுகிரகம் தமக்குண்டு என்பதை உணர்ந்து பதினெட்டாம் முறை நம்பியை சென்று ஆசிரயித்தார். இம்முறை அதிகாரி புருஷரே வாரும் என்று கூறி ராமானுஜரை வரவேற்று திருக்கோஷ்டியூர் நம்பி சர்வதர்மான் பரித்யஜ்ய எனத் தொடங்கும் சரம ஸ்லோகத்தின் பொருளை ராமானுஜருக்கு உபதேசித்தார். ராமானுஜரே, உம்மிடம் இவ்வர்த்தத்தை கேட்டு யாரேனும் வந்தால் அவரையும் இவ்வாறு நன்கு பரீட்சித்து பார்த்து பின்தான் உபதேசிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார் நம்பி. அப்படியே செய்கிறேன் என்று சொல்லி அவரிடம் விடை பெற்றார் ராமானுஜர். திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் கோவில் கோபுரத்தில் ஏறி நின்ற ராமானுஜர் ஆசை உடையவர் அனைவரும் வாருங்கள் என்று அழைத்து மறைவான இடத்தில் வைத்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ரகசியமான அந்த அர்த்தத்தை வெளியிட்டார். இச்செய்தியை கேள்வியுற்ற திருக்கோஷ்டியூர் நம்பி அவ்விடத்துக்கு வந்து, ராமானுஜா, குருவின் வாக்கையே மீறிவிட்டாய், உனக்கு இனி நக நரகந்தான் என்றார். அதற்கு ராமானுஜர் பணிவோடு, சுவாமி, அடியேன் ஒருவன் நரகம் சென்றாலும் பரவாயில்லை, உங்கள் அருளால் இத்தனை பேரும் மோட்சம் அடையப் போகிறார்களே, அடியேனுக்கு அதுவே போதும் என்று அருளிச் செய்தார். ராமானுஜரின் உயர்ந்த உள்ளத்தைக் கண்டு வியந்த திருக்கோஷ்டியூர் நம்பியவர்கள் எம்பெருமானாரே என்று அவரை அழைத்தார். அன்று முதல் ஸ்ரீ ராமானுஜர் எம்பெருமானார் என்னும் திருநாமத்துடன் நமக்கெல்லாம் ஆசி வழங்கி வருகிறார். இந்த நன்னாளிலே அவரை வணங்கி எல்லா வளமும் நலமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.